சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் மலர் வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, தாமரை வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருந்தா உங்கள் கடையை அடிச்சு நொறுக்க சொல்லி உங்கள் அம்மா அப்பா எல்லாத்தையுமே அடிக்கவும் சொன்னா, நீ வீட்டில் யாருக்காவது கால் பண்ணி அவங்கள வெளியே போக சொல்லு கடையை விட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து ரொம்ப பதட்டப்பட்டு அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க, எடுக்கலை. அவங்க அம்மாவுக்கும் கால் பண்ணுறாங்க, எடுக்கலை. அதுக்கப்புறம் கருப்புக்கு கால் பண்ணி, அண்ணன் நீங்கள் எங்கே இருக்கீங்க, கொஞ்சம் எங்கள் கடை பக்கத்தில் இருந்துன்னா தயவுசெய்து கொஞ்சம் போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கருப்பு வந்து சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, சேது அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிலாக்ஸாக டீ குடிச்சிட்ருக்காரு. ஆனால் தமிழ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரிம்மா நான் அவன்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கடையில் வந்து அந்த ரவுடி பசங்க இருக்காங்க. அப்போ வசந்தி வந்து இங்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கடையில் இருக்க பொருள் எல்லாத்தையுமே கீழே போட்டு உடைக்கிறாங்க. அப்போ தனத்துக்கிட்ட வந்து தப்பாக நடக்கிற பார்க்காங்க. அப்போ கரெக்டாக சேது வந்து எல்லாத்தையும் அடிச்சிடுறாரு. உடனே கருப்பு வந்து தமிழ் செல்விக்கு வீடியோ காலில் போட்டு காட்டுறாங்க, இந்த பாரு உன் குடும்பத்துக்காக என் மாப்பிள்ளை என்னெல்லாம் செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைட்டெல்லாம் லைவாக பார்க்குறாங்க. ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி வசந்தி வந்து சொல்கிறாங்க சேதுக்கிட்ட. சேது வந்து கிளம்பிடுறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.